தேடி தருகிற சக்தி மு க ஸ்டாலின் தலைமை, அதுல பிரச்சனை இருக்காது. இந்த மூவருக்கான தலைமை என்பது நிரூபிக்கப்பட்ட தலைமை ஒன்றே ஒன்று தானே, TTV தினகரன் மட்டும்தானே. நீங்கள் சொல்வது போல OPS என்று எடுத்துக்கொண்டாலும் அவர் மட்டும்தானே. அப்படி என்றால் அவர்களுக்கு இன்னொரு சக்தி அதுல தேவைப்படும், இயல்பாக தேவைப்படும். விஜய் அதற்கு சரியா சம்மதிப்பாரா, அதெல்லாம் தான் இதுல வந்து நமக்கு தெரியாத விஷயம். ஆனால் நான்கு அணிகள் வந்துவிட்டன என்றுதான் நான் உறுதியாக நம்புகிறேன், சீமான் அவர்களையும் சேர்த்து. காரணம், சீமான் அவர்கள் இன்றைக்கு கூட அவர் பேசும்போது வந்து பசும்பொன் தேவர் ஆடம்பரத்தை விரும்பவில்லை, அவருக்கு எதற்கு தங்க கவசம் அப்படியெல்லாம் வந்து அவர் கேள்விகளை எழுப்பினார். சோ நான்கு அணிகள் களத்தில் நிற்கின்றன. நான்கு அணிகளும் இடம் கிடைக்காவிட்டால் கண்டிப்பாக ஒரு ஐந்தாவது அணியும் வரத்தான் செய்யும்.
இப்ப இவர்களுடைய மூவர் கூட்டணி அப்படிங்கிறது அதிமுக ஓட்டு வங்கியில கண்டிப்பா சேதாரத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம பார்க்கலாமா?
கண்டிப்பாக பார்க்கலாம். அதிமுக ஓட்டு வங்கியில குறிப்பிட்ட பகுதிகளில் சேதாரத்தை ஏற்படுத்தும். செங்கோட்டையன் அவர்கள் சார்ந்துள்ள சில பகுதிகள், கோபிச்செட்டிப்பாளையம் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் சேதாரத்தை ஏற்படுத்தும். அதே நேரத்தில் அதிமுக எடப்பாடி பழனிசாமி மற்றும் பிஜேபி அந்த கம்பைன்டு ஓட்டு வங்கி ஒரு சில மாவட்டங்கள்ல வந்து அதிகமாக இருக்கிறது. அது கோவை, கோவையை சுற்றியுள்ள பகுதிகள் இதெல்லாம் அதிகமா இருக்கு. பாமக என்ன முடிவெடுக்க போகிறது என்பதுதான் இதுல பெரிய கேள்விக்குறி. அது போக இங்கு தமிழ்நாடு அரசியல்ல வந்து தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம், சார் சாருக்கு எதிரான நிலைப்பாடு, அதை நீங்க சேர்த்து பார்க்கணும். அப்போ திமுக திமுக கூட்டணிகள் சாருக்கு எதிரான நிலைப்பாடு, அதிமுக பாஜக அன்புமணி சாருக்கு ஆதரவான நிலைப்பாடு, விஜய் சாருக்கு எதிரான நிலைப்பாடு, அதே நேரத்தில் திமுகவுக்கு எதிரான நிலைப்பாடு, இப்படியான ஒரு சூழல் வந்து அதில் தெரிகிறது. இதையெல்லாம் வைத்துத்தான் இந்த கணக்குகளை நாம் போட முடியும். அப்படின்றால் இன்றைய தேதிக்கு அந்த திமுக கூட்டணிக்கான வாக்கு சதவீதம் அது குறைந்தாலும் கூடினாலும் அதுதான் முதல் இடத்துல இருக்கிறது. மற்றவர்கள் அதை காம்பீட் செய்ய வேண்டும். ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதுக்கும் அப்படியான போட்டி எழுப்ப முடியாது. சில தொகுதிகளிலே, சிற்சில தொகுதிகளிலே, அவரவர்களுக்கு ஆதரவு உள்ள தொகுதிகளிலே வேறு ஏதாவது ஒரு ஓட்டு சேர்ந்தால், உதாரணமா விஜய் ஓட்டு சேர்ந்தால் நமக்கு வந்து இந்தந்த தொகுதியில் வெற்றி என்று TTVக்கு ஒரு கணக்கு இருக்கும். நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி OPSக்கு அந்த கணக்கு இருக்கும். ராமநாதபுரமோ தேனியோ இதுல வெற்றி என்று கணக்கு இருக்கும். செங்கோட்டையனுக்கும் கணக்கு இருக்கும். கோபிச்செட்டிப்பாளையத்துல விஜய் ஓட்டு வங்கி சேர்ந்தால் நமக்கு வெற்றி என்று. இப்படி ஒவ்வொருவரும் அவர்கள் லாப கணக்கையும் போடுகிறார்கள்.
நன்றி திரு தராஷா, இணைப்பில் வந்து ஒரு விரிவான பார்வையை கொடுத்திருக்கீங்க. நன்றி உங்களுடைய பார்வைக்கு. மூவர் கூட்டணி செய்தியாளர் சந்திப்பை நிகழ்த்தி இருக்கக்கூடிய சூழலில் மற்றொரு புறம் அதிமுகவின் பொதுச் செயலாளர் என தன்னை சொல்லி வரக்கூடிய சசிகலா அவர்கள் தேவர் நினைவிடத்தில் மரியாதை செலுத்தக்கூடிய அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். போக்குவரத்து நெரிசல் காரணமாக சசிகலா அவர்கள் தங்களுடன் இணையவில்லை என தினகரன் தெரிவித்திருந்த நிலையில் அந்த செய்தியாளர் சந்திப்பு முடிந்த ஐந்து நிமிடங்களுக்குள்ளாகவே சசிகலா அவர்கள் தேவர் நினைவிடத்தில் மரியாதை செலுத்தக்கூடிய அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். அவரின் மனம் எங்களுடன் தான் இருக்கிறது என தினகரன் தெரிவித்திருந்தக்கூடிய சூழலில் அவருடைய மரியாதை செலுத்தக்கூடிய அந்த காட்சியும் வெளியாகி இருக்கிறது, பார்த்து கொண்டிருக்கிறோம்.
சென்னையில் பள்ளியில் எல்கேஜி சீட்டு முதல் தேர்தலில் எம்பி சீட் வரை வாங்கித் தருவதாக பல லட்சம் மோசடி. தீராத பிரச்சனைகளை தீர்ப்பதாக கூறி ஏமாற்றி பணம் பறித்த போலி சாமியார் சிக்கியது எப்படி? கோவையில் காதலனோடு சேர்ந்து கணவனை கொல்ல முயன்ற மனைவி கைது. ஆறு மாதத்துக்கு முன்பு இறந்த பாட்டியும் இளம்பெண்ணால் கொல்லப்பட்டது அம்பலம். சென்னையில் காருக்குள் தோழியோடு இருந்த